Muthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல pariilavalagan இயக்கி நடிச்ச ஜமா படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஹீரோயினா AmmuAbirami பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கதை களத்தை சூஸ் பண்ணதுக்கு அம்மு அபிராமியை பாராட்டி ஆகணும். இந்த கதை திருவண்ணாமலை பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல நடக்குது. பொதுவாவே கிராமங்கள்ல திருவிழா நேரத்திலயும் பண்டிகை நேரத்திலயும் இந்த தெருக்கூத்துலாம் நடக்கிறதுன்றது ஒரு நார்மலான விஷயம். தெருக்கூத்து நைட்டு 10 மணிக்கு 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அன்னைக்கு நைட்டு விடிய விடிய போகும். தெருக்கூத்துல ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச கதைகள்லாம் எடுத்து அதுல இருக்க கேரக்டர்ஸை வேஷம் கட்டி தெருக்கூத்து கலைஞர்கள்லாம் ஆடுவாங்க. தெருக்கூத்து கலைஞர்கள் எல்லாமே ஒரு டீமா ஃபார்ம் ஆகுவாங்க. அந்த டீமுக்கு பேரு தான் ஜமா. ஒரு ஜமால வேஷம் கட்டி ஆடுறோம் அப்படின்ட்டு கமிட்மெண்ட் கொடுத்துட்டா அந்த கலைஞர்கள் யாருமே இன்னொரு ஜமால போயிட்டு ஆட மாட்டாங்க. இப்படி அந்த கிராமத்துல ஒரு ஜமா இருக்கு. அந்த ஜமாவோட வாத்தியார் யாருன்னு பார்த்தோம்னா அம்மு அபிராமியோட அப்பா தான். இவருக்கு கீழே தான் வந்து அந்த ஜமா வந்து நடந்துட்டு இருக்கும். அந்த ஜமால திரௌபதி வேஷம், குந்தி இந்த மாதிரி வேஷம்லாம் போட்டு ஆடுறவரு தான் வந்து படத்தோட ஹீரோ. இவரு இந்த மாதிரி பெண்கள் வேஷமே போட்டு ஆடுறதுனால நாளடைவுல இவருக்கு பெண்கள் மாதிரியே நளினமான பாடி லாங்குவேஜ் வந்துடுது. இதனால அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே அவரை கிண்டல் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அதை பத்திலாம் இவர் பெருசா பொருட்படுத்தல. ஏன்னா அந்த ஜமாவுக்கு வாத்தியார் ஆகணும் அப்படின்றது தான் அவரோட ஆசை. ஏன்னா அந்த ஜமாவை ஸ்டார்ட் பண்ணதே ஹீரோவோட அப்பாவா தான் இருப்பாரு. ஜமால வாத்தியார் ஆகணும்னா திரௌபதி வேஷம் போட்டும் ஆட தெரிஞ்சிருக்கணும், அர்ஜுனன் வேஷம் போட்டும் ஆட தெரிஞ்சிருக்கணும். கடைசியில இந்த ஜமாவுக்கு இவர் வாத்தியார் ஆனாரா, அர்ஜுனன் வேஷம் போட்டு ஆடினாரா அப்படின்றதுதான் படத்தோட கதையே. இந்த படத்தை பத்தி பேசணும்னா யாரோட பர்ஃபார்மன்ஸையுமே ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது. ஏன்னா ஹீரோவா நடிச்ச இளவழகனா இருக்கட்டும், அப்பாவா நடிச்ச கிருஷ்ணன் தயாலா இருக்கட்டும், வாத்தியாரா நடிச்ச சேத்தன் ஆகட்டும், அம்மாவா நடிச்ச மணிமேகலை ஆகட்டும், பூனன்னு ஒரு கேரக்டர் இருக்கு அந்த கேரக்டர் ஆகட்டும், எல்லாருமே போட்டி போட்டு நடிச்சு பர்ஃபார்மன்ஸ்ல மிரட்டி விட்டுருப்பாங்கன்னே சொல்லலாம். பொதுவாவே தெருக்கூத்துனா அதுல வந்து ஒரு பஃபுன் கேரக்டர் இருக்கும். அந்த பஃபுன் வந்து டபுள் மீனிங்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும். ஆனா தெருக்கூத்தை மையமா வச்சு ஒரு படம் எடுத்துட்டு பஃபுனே காட்டாம இப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்க வச்சிருப்பாரு pariilavalagan. முக்கியமா சொல்லணும்னா பாரி இளவழகனோட அப்பாவா நடிச்ச கிருஷ்ணா தயாள் அவரு மலை மேல ஆடுற மாதிரி இருக்க அந்த சீன் ஆகட்டும், இல்ல ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டு போதையில இன்னொரு சீன் இருக்கும், அதுல வந்து அவர் சொல்ற டயலாக்ஸா இருக்கட்டும், எல்லாமே மாஸ்டர் கிளாஸ்னே சொல்லலாம். எதையுமே யோசிக்காம படம் பார்த்துட்டு இருக்க நமக்கு தெருக்கூத்தோட அதே மியூசிக்கை தத்ரூபமா ஸ்கிரீன்ல கொண்டு வந்திருக்காங்கன்னு மியூசிக் டைரக்டர் பத்தி யோசிச்சா மியூசிக் டைரக்டர் Ilayaraja. Ilayaraja 1000 படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாலும் இந்த படத்துக்கு Ilayaraja தவிர வேற யாராலையுமே டெஃபினட்டா இவ்வளோ பர்ஃபெக்டா மியூசிக் பேக்ரவுண்ட் போட்டிருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். மொத்தமா சாங், ஃபைட் சீன் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ஒரு திருப்தியா பாக்குற படமா ஜமா இருக்கும்.